எப்படின்னு பார்க்கலாங்க. மொறு மொறுன்னு சூப்பராக வந்து.
Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம கஷ்டப்படாமல் ஈஸியான மெத்தேடில் வந்து நம்ம முறுக்கு செய்ய போகிறோம். இந்த முறுக்குக்கு வந்து நான் என்னென்ன பொருள்கள் சேர்த்து செய்கிறேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. வேலைக்கு போகிறவங்களாம் ஈஸியாக டக்குன்னு குறைவான நேரத்தில் இந்த முறுக்கு வந்து நீங்கள் செஞ்சிடலாங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
பொங்கலுக்கு வந்து நம்ம ஈஸியான செய்முறையில் அரிசி முறுக்கு செய்ய போகிறோங்க. அதுக்கு அரிசி மாவு எடுத்து சலிச்சு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம அளந்து சேர்த்திக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு ஒரு பெரிய டம்ளரில் வந்து 2 டம்ளர் மாவு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் மாவு சேர்த்திக்கலாம். ரெண்டாவது டம்ளர் அரிசி மாவும் சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம இந்த டம்ளரில் 3/4 டம்ளர் கடலை மாவு எடுத்து நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கோங்க. இதை சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கடலை மாவு சேர்த்து தான் செய்கிறேங்க. ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம தேய்ச்சி போட்டுக்கலாம். எள்ளு வந்து 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. வெள்ளையல் கருப்பில் எது வேணாலும் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் வந்து தேய்ச்சி போட்டுக்கலாங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். அதாவது நான் எடுத்திருக்கிறது வந்து இந்த அளவுக்கு சின்ன ஸ்பூன் இல்லைங்க. அடுத்து நம்ம மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். இப்போ இந்த மாவு மட்டும் நல்லா ஃபஸ்ட்டு கலந்துக்கலாங்க. அடுத்து வந்து நான் ஒரு 6 வரமிளகாய் எடுத்துகிட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த தண்ணி மட்டும் நல்லா வடிகட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அந்த விதையெல்லாம் திப்பி திப்பியே இல்லாமல் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து வேலைக்கு போகிறவங்கெல்லாம் பொங்கலுக்கு முறுக்கு செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் ஒன்றும் அரைக்க வேண்டாங்க. கஷ்டப்பட்டு நம்ம கிரைண்டர் கழுவி அரைச்சி எடுத்து பண்ண வேண்டாம், மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ண வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாங்க. டக்குன்னு நம்ம பொங்கலுக்கு இந்த முறுக்கு வந்து செஞ்சுக்கலாம். இது வந்து டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டோம். இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணி ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு வரும். அதனால் இந்த பதத்துக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. நம்ம சேர்த்துன அளவுகளுக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இருக்கட்டும். சூடு பண்ண ஆயில் வந்து இதில் ஒரு 2 குழிக்கரண்டி சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாங்க. இந்த குளிருக்கு வந்து முறுக்கெல்லாம் கொஞ்சம் காரமாக சுருக்குன்னு இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இன்னைக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக தான் சேர்த்திருக்கேன். நம்ம ஆயில் சேர்த்திட்டு மாவு வந்து ஒரு டைம் நல்லா கலந்துடணுங்க. அப்போ தான் அந்த ஆயில் வந்து மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ மாவு வந்து நல்லா கலந்துட்டோங்க, இருக்கட்டும். அடுத்ததாக வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 அச்சு உள்ள முறுக்கு பிடி தான் எடுத்திருக்கேங்க. இதில் எல்லாத்துலேயுமே நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணி வச்சுட்டேங்க. பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப ரொம்ப பழைய ஒரு முறுக்கு பிடிங்க. எங்கள் அம்மா வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ நாளாக சும்மா தான் இருந்துச்சு. சரி இன்றைக்கி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நல்லா கழுவி ஆயில் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் தட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் லைட்டாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இதில் சுற்றி வச்சிட்டோம்னா எடுத்து போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி அரிகரண்டி இருந்துச்சுன்னா இந்த அரிகரண்டிலையும் கூட பேக் சைடில் சுற்றி சுற்றி எடுத்து போடலாங்க. நம்ம இந்த மாதிரி சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா எடுத்து போடுறது டக் டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை வந்து நம்ம முறுக்கு பொடியில் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுட்டு அப்படியே எடுத்து சேர்த்திக்கலாங்க. சரிங்களா, பாருங்க, இந்த மாதிரி நம்ம மாவு சேர்த்திட்டோம். அடுத்து வந்து இந்த தட்டில் நம்ம புழிஞ்சுக்கலாங்க. வா, சூப்பராக வருதுங்க. இது லைட்டாக இந்த மாதிரி அமுத்தி விட்டுட்டிங்கன்னா அப்படியே இதாகிக்கும்.
இப்போ நம்ம 5 தட்டுலையும் முறுக்கு வந்து சுற்றி வச்சுட்டோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம முறுக்கு அப்படியே சேர்த்திக்கலாம். பார்த்தீங்களா? இப்படியே கையில் எடுத்துட்டு நம்ம அழகாக சேர்த்திக்கலாங்க. மாவு மட்டும் இந்த மாதிரி நல்லா பக்குவமாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா முறுக்கு வந்து நல்லா வருங்க. அச்சோ, ஒரு முறுக்கு இதாகி போச்சே. போட்டுட்டு ஒரு நிமிஷம் விட்டு முறுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாங்க. முறுக்கெல்லாம் மேலே வந்துருச்சுங்க. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். வாவ், சூப்பருங்க, சூப்பர், ஓ சூப்பர். இந்த ஒரு முறுக்கு தாங்க கொஞ்சம் ஏமாந்துட்டோம், அது அப்படியே மடங்கி போயிடுச்சு பாருங்க. இப்போ முறுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்துடுச்சுங்க. அந்த சலசலப்பெல்லாம் குறைஞ்சிடுச்சு பார்த்தீங்களா? வாவ். அடுத்து இனி ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாங்க. முறுக்கு எல்லாமே அப்படியே ஒன் பை ஒன் மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு பொங்கலுக்கு முறுக்கு செய்கிறது வந்து எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா? ஒரு ஆஃப் அன் ஹவரில் டக்குன்னு எல்லாமே செஞ்சு முடிச்சிடலாங்க. நம்ம வீட்டிலையே பொங்கலுக்கு முறுக்கு செஞ்சாலே அது ஒரு தனி ருசி தாங்க. இப்போ முறுக்கு எல்லாமே வெந்துடுச்சுங்க, எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவும் முறுக்குகளை போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம முறுக்கு எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம முறுக்கு வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. பார்த்தீங்களா? மட்டும் மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்குதுங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்குதுங்க. இந்த பொங்கலுக்கு இதே மெத்தடில் இதே அளவுகளுடன் நீங்களும் இந்த முறுக்கு வந்து செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.